இன்றைக்கி நாம் இந்த சேனலில் லூஸ் மோஷனுக்கான ரெண்டு ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். Welcome to Srikhasashtik channel. உங்கள் குழந்தைங்களுக்கு லூஸ் மோஷன் இருந்தால் இதை விட பெஸ்ட்டு மெடிசன் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய பேபிக்கு ஒரு 5 மந்த்தாக லூஸ் மோஷன் இருந்து நாங்கள் டாக்டர்லாம் காமிச்சு அவனுக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு கொஞ்சம் சிவியராகவே இருந்து, ஆனால் அங்கெல்லாம் போய் கேட்காத அந்த லூஸ் மோஷன் பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி சொன்னாங்க, இப்படி செஞ்சு கொடுமா அப்படின்னு. அதை செஞ்சு கொடுத்த பிறகு தாங்க அவனுக்கு ஸ்டாப் ஆச்சு. அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் ஓமம் போட்டு ஓமத்தை நல்லா கறியாக வறுக்க சொன்னாங்க. அதேமாதிரி நல்லா கறியாக நான் வறுத்துருக்கேன். நாம் இந்த ஓமத்து கூடயே ஜீரகமாக ஆட் பண்ணி ரெண்டையும் சேர்ந்து கறியாக வறுத்து அதை தண்ணியும் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். லூஸ் மோஷன் ஸ்டாப் ஆகிரும். இப்போவும் நான் சஷ்டிக்கு எப்போவாச்சும் லூஸ் மோஷன் ஆச்சுன்னா இந்த மருந்தை தான் கொடுக்குறேன். கொடுத்த கொஞ்ச நேரத்துலேயே ஸ்டாப் ஆகிரும். இது கூடவே நான் வேறு மருந்துகளும் கொஞ்சம் ஆட் பண்ணி கொடுப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் ரெண்டு மருந்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்று ஓமம் வச்சு பண்ணுற இந்த ரெமடி, இன்னொன்று அரிசி வச்சு பண்ணுற ஒரு ரெமடி. இந்த ரெண்டு ரெமடியையும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்ல மருந்துங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வச்சு கொடுங்க, உடனே சரியாகிரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. தண்ணி நல்லா கொதித்து நல்லா தண்ணி வந்து வற்றணும். வற்றி ஒரு கா கிளாஸ், நம்ம ஒரு கிளாஸ் ஊற்றின தண்ணி கா கிளாஸாக மாறுறது வரைக்கும் நல்லா வற்றுனதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நாம் குழந்தைங்களுக்கு ஒரு சங்கு இல்லைன்னா ரெண்டு சங்கு கொடுக்கலாம். இப்போ சஷ்டிக்கு ஒரு வயசு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால் நான் அவனுக்கு ரெண்டு சங்கு கொடுப்பேன். இதே 6 மாத குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு ஒரு சங்கு கொடுத்தா போதும். இப்போ நாம் அடுத்த ரெமெடி பார்த்துடலாம். அடுத்த ரெமெடிக்கு நான் ஒரு பேன் வச்சு அந்த பேனில் கொஞ்சம் அரிசி போட்டு அரிசியை நல்லா வறுத்துருக்கேன். அரிசி நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணி ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணுறேன். பெருங்காய பவுடர் ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி அப்படியே கால் கிளாஸாக மாறுறது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை வடிகட்டி நாம் அதையும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். loose motion stop ஆகிருங்க. இது ஒதுக்கங்கள்லாம் இருந்தால் குழந்தைங்களுக்கு அப்படியே வெளியே வந்துடும். பபாய்.